போசி இங்கே ஈஸ்வரி கிட்ட போய் ரொம்ப புலம்புறாங்க. அம்மா, அந்த காவியா பண்ற அலப்பறை கொஞ்சம் கூட தாங்கலமா, நான் அவளை ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ண, இப்போ எதுக்குடா கல்யாணம் பண்ணணும்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்ல, டேய் போசு, நீ அந்த அளவுக்கெல்லாம் ரொம்ப யோசிச்சு கவலைப்படாத போசு, எல்லாம் நல்லதுக்கே நடக்கும்னு நினைப்போம். என்ன என்ன இருந்தாலும் அவ இங்கேருந்து எல்லாத்தையுமே அனுப்பி விட்டாலும் அவன் அப்பனோட சொத்து முழுக்க இவளுக்கு தானே வந்து சேரும். இவளை வச்சு தாண்டா நம்ம நினைச்சது எல்லாமே சாதிக்க முடியும். இந்த வீட்டிலேருந்து ஒரு ரூபா கூட உனக்கு வரலனாலும் வந்தவ மூலமா மொத்தத்தையும் அனுபவிக்கணுன்ற ஒரு எண்ணமாவது உனக்கு இருக்கணும். இப்போதைக்கு அவ சொல்றதை மட்டும் செய்ய, மற்றபடி நீ எதையுமே நீ நடந்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ஈஸ்வரி கிட்ட போசு சொல்றாங்க, எனக்கு என்னமோ இந்த காவியா விஷயத்துல அப்படி எதுவுமே நடக்காதுன்னு தான் தோணுது. அவ என்னை பழி வாங்குறதுக்காக தான் நான் கல்யாணமே பண்ணியிருக்கான்னு சொல்ல, எத்தனை நாளைக்கு அப்படி இருக்க முடியும்? எப்படி இருந்தாலும் அவங்க அப்பா வீட்டுல இருந்து பணம் நகைன்னு அவங்களும் கொண்டு வந்து கொடுக்காம இருக்க மாட்டாங்க, இவளும் அதை வாங்கிக்காம இருக்க போறதில்ல, அப்புறம் என்னடா அப்படின்னு சொல்லி கேட்க, இப்படியே ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்கவும் செய்றாங்க. சித்ராவும் பத்தாததுக்கு தான் பக்கத்துல இருக்க ஐடியா எல்லாத்தையுமே கொடுக்கவும் செய்றாங்க எங்க போசுக்கிட்ட. கொஞ்ச நேரத்துல ரூம்க்கு வந்துட்டு பேசிட்டு போன ஈஸ்வரியும் சித்ராவும் வெளியே போனதுக்கு பிறகு அப்போ உள்ள வர காவ்யா, என்ன உங்க அம்மா கிட்டையும் உங்க அக்கா கிட்டையும் என்னென்னமோ பேசுனீங்க போல அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை காவ்யான்னு தயங்கியபடி நிற்கிறாங்க. என்ன என்னை பத்தி உங்க அம்மா கிட்ட என்ன சொல்லிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி கேட்க, ரொம்ப கொடுமைப்படுத்துறா, அவ கூட வாழ்றது ரொம்ப கஷ்டம், வாழுவோமான்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை காவியா அப்படின்னு சொல்ல, இன்னும் எத்தனை நாளைக்கு என்கிட்டே போய் சொல்லிட்டு இருக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன், நீ பேசுனது எல்லாமே தான் இப்போ என்கிட்ட ரெக்கார்ட் ஆயிருக்கே அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னு பார்த்தா காவியா இங்கேருந்து கிளம்பி வெளியே போகும்போதே எப்படி இருந்தாலும் இந்த ரூம்க்கு சித்ராவும் அந்த அவங்க அம்மா ஈஸ்வரியும் வந்து என்ன நடந்துச்சுன்னு கேட்க தான் போறாங்க. அதுக்காக தான் இங்கே தன்னுடைய ரெண்டு ஃபோனில் ஒரு ஃபோனில் இங்கே எல்லாத்தையுமே ஆன் பண்ணி வச்சுட்டு ரெக்கார்டும் போட்டு வச்சுட்டு கால் பண்ணி இன்னொரு ஃபோனை எடுத்துக்கிட்டு தான் வெளியே போகிறாங்க. அவங்க பேசின எல்லாத்தையுமே வெளியே நின்று எங்கள் ஃபோன் மூலமாக அத்தனையுமே கேட்டுட்டு இருக்க தான் செஞ்சுருக்காங்க காவியா. பிறகு அவங்க வெளியே போனதுக்கு பிறகு உள்ளே வந்து ஃபோன் எடுத்து அந்த ரெக்கார்டை ஆஃப் பண்ணிட்டு, இப்போ நீங்கள் பேசினது எல்லாத்துக்கான ப்ரூஃப் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவியா வந்து அந்த போஸை பார்த்து மிரட்டவும் செய்கிறாங்க. என்னடா இவ இந்த மாதிரியெல்லாம் செய்வான்னு நீங்கள் எதிர்பார்க்கவே இல்லைனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இங்கே ஈஸ்வரி சித்ரா ரெண்டு பேருமே உள்ளே வரவழைக்கிறாங்க. எங்கள் காவியா உள்ளே வரவழைச்சதுக்கு பிறகு, என்ன உங்கள் பையன்கிட்ட என்னென்னமோ சொல்லி ஏற்றி விட்டுட்டு இருந்தீங்க போல, என்ன இருந்தாலும் உங்களுடைய இந்த ட்ராமாலாம் என்கிட்ட செல்லவே செல்லாது. என்னைக்கா இருந்தாலும் அந்த பணம் நகைன்னு எல்லாம் இங்கே தான் வந்தாகணுமா? யார் சொன்னது? இங்கே வந்தாலும் என்கிட்ட வந்தாலும் உங்கள் கைக்கு எதையுமே வரவிடாம நான் செய்வேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ஈஸ்வரி கோவம் தான் வருது. அந்த நேரத்தில் அங்கே நின்றுகிட்டு இருக்க போஸை பார்த்து முறைக்கவும் செய்கிறாங்க. காவியா, என்ன இருந்தாலும் அவங்க என் அம்மா அப்படின்னு சொல்ல, உனக்கு தானே அம்மா, எனக்கு இல்லையே. என் அம்மாவே தப்பு பண்ணாலும் நான் இப்படி தான் கேள்வி கேட்பேன், இதில் என்ன உன் அம்மாவுக்கு வேற நான் சலுகை கொடுக்கணுமா அப்படின்னு அங்கே காவியா கேள்வி கேட்கும்போது போசால எதையும் மீறி பதில் சொல்லவே முடியல. நீங்கள் இங்கே பேசினதுக்கான எல்லா ப்ரூஃபும் என்கிட்ட இருக்கு, அது மட்டும் இல்லை, இனி போசு என்னுடைய அனுமதி இல்லாமல் உங்ககிட்ட பேசக்கூட முடியாது. ஒரு அம்மாவா நீங்கள் இவனுக்கு எந்த நல்லதையும் சொல்லி கொடுக்கல, இவனும் அதை கேட்டு வளர்ந்த பாடு இல்லை. கூட இருக்கவங்கள பார்த்து திருந்தலான்னு பார்த்தாலும் அதெல்லாம் திருந்தவே திருந்தாத ஜென்மம்னு தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறமா போஸுக்கும் உங்களுக்கும் இனி எந்த உறவும் கிடையாது அப்படின்னு சொல்ல, என்ன நீ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? இதுக்காகவும் உன்னை வந்து என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். இதுக்கு முன்னாடி இருந்தவ கூட வாய் அடக்கிட்டு அமைதியா இருந்தா, ஆனா நீ அப்படின்னு சொல்ல, அவங்க அப்படி இருந்ததுனால தானே நீங்க இந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. நானும் அப்படியே இருக்கணும்னு எதிர்பார்க்கிறது ரொம்ப பெரிய தப்புன்னு சொல்ல, உங்ககிட்ட இருந்து எந்த சொத்து எந்த பணமும் எதுவுமே எங்க வீட்டுக்கு வந்ததில்லை, வரவும் போறதில்லைன்னு சொல்லிட்டேன். பின்ன நீ மட்டும் எதுக்கு இங்கே சகிச்சுக்கிட்டு வாழணும்? என் பையனை தான் பிடிக்கலன்னு சொல்றல, பிடிக்காத வாழ்க்கையை நீ எதுக்கு வாழணும்? இப்பவே கிளம்பி உங்க வீட்டுக்கு போ, உங்க வீட்டில் ஆசைப்பட்ட மாதிரி சந்தோஷமா பணக்கார வாழ்க்கையை வாழு. அதை விட்டுட்டு என் பையனை திருத்தணுன்ற அவசியம் உனக்கு கிடையாது, அவன் நல்ல பையனா தான் இருக்கான் அப்படின்னு அங்க ஈஸ்வரி அந்த காவியாவை பார்த்து சொல்ல, காவியா ஈஸ்வரியை பார்த்து முறைச்சிட்டு உடனே ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்போ நான் இந்த வீட்டை விட்டு போனா உங்க எல்லாருக்கும் சந்தோஷம் நிம்மதி எல்லாமே கிடைக்கும்ல அப்படின்னு சொல்ல, ஆனா அதை கிடைக்க விடக்கூடாதுன்னு தானே நான் இங்க இருக்கேன்னு திரும்பி அதே வார்த்தையை சொல்லும்போது சித்ராவும் சரி அந்த ஈஸ்வரியும் சரி திகைச்சு போய் நிக்க, என்கிட்டேருந்து நீங்க எதிர்பார்க்கிறது எதுவுமே கிடைக்காது. அதே நேரத்துல இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புனா என்ன நடக்கும்? சொத்துக்காகவும் பணத்துக்காகவும் என்னை கொடுமைப்படுத்தி வெளியே அனுப்புனீங்கன்னு வரதட்சணை புகாரை உங்க மேல கொடுப்பேன். கொடுத்தா என்ன ஆகும்? உங்களை, உங்க பொண்ணை, உங்க மகனை 3 பேரையும் உள்ள கொண்டு வச்சு நிரந்தரமா உள்ள வைக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நானும் எங்க அப்பாவும் சேர்ந்தே பண்ணுவோம். என்ன அதெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ 3 பேரும் அடைச்சு போய் நிற்கிறாங்க. சரி சரி, கீழே ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும், 3 பேருமே கீழே வாங்கன்னு சொல்லிட்டு காவியா கிடுகிடுன்னு கீழே போக, என்னம்மா நம்ம வசமா வந்து இந்த காவியா கிட்ட சிக்கிக்கிட்டோமா என்ன அப்படின்னு சொல்ல, ஏய் வாடி போகலான்னு ரொம்ப கோவத்தோட இருக்க ஈஸ்வரி இங்க சித்ராவையும் போசையும் கூட்டிகிட்டு கீழே போறாங்க. மாமா ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்ல, என்னம்மா என்ன விஷயம்னு அங்க ராஜாங்க கேட்குறாங்க. இல்லை நான் இந்த விஷயத்தை பற்றி முடிவெடுக்கலாமா என்னன்னு தெரியல, ஆனால் இந்த குடும்பத்துக்குள்ளே நான் எதுக்காக வந்தேன்றதும் உங்களுக்கு தெரியும், எதுக்காக இந்த போஸை கல்யாணம் பண்ணனன்றதையும் எல்லாம் முன்னாடி சொல்லிட்டு தான் இந்த கல்யாணத்தையும் பண்ணினேன். நீங்கள் எதிர்பார்க்கிற மாதிரி என்னால் இவன் கூட சந்தோஷமாலாம் வாழ முடியாது. அதே நேரத்தில் நான் எதிர்பார்க்கிற விஷயத்த உங்கள் மூலமாக நடத்திக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்ல, என்ன நீ விஷயத்த சொல்லாமல் ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்கேன்னு அங்கே நின்றுகிட்டு இருக்க சாவித்ரி தாமரை 2 பேருமே பார்க்க, இந்த வீட்டுக்கு வந்ததும் வராததுமா இவ இப்படிப்பட்ட முடிவெல்லாம் எடுக்கிறாளேன்னு என்னை தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு சொல்ல, முதல்ல நீ விஷயத்த சொல்லுமான்னு அங்கே ராஜாங்க கேட்குறாங்க. அப்புறம்தான் எங்கள் காவியா வந்து விஷயத்த சொல்கிறாங்க. என்னடா திடுதிப்புன்னு இந்த மாதிரி முடிவெடுக்கிறாளே, இவளுக்கான அந்த உரிமையெல்லாம் இருக்கான்னு நினச்சி நீங்கள் யோசிக்க வேணாம், நான் இந்த குடும்பத்துக்காக யோசிக்கிறேன், நல்லதுக்காக யோசிக்கிறேன்னு சொல்ல, எதுவாக இருந்தாலும் சொல்லுமான்னு மோகனா சொல்லும்போது, இல்லை இந்த வீட்டில் என்ன இருந்தாலும் ஒரு வயசு பொண்ணு தனியாக இருக்கிறது தவறு தானே அப்படின்னு சொல்லி இங்கே காவியா சொல்ல, அதை கேட்டதும் யாரம்மா சொல்கிறேன்னு இங்கே ராஜாங்க கேட்க, அதோ தாமரை தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது சித்ரா அங்கே நின்றுட்டு இருக்க சாவித்திரிக்கு பகிர்னு தூக்கி போடுது. போசு இப்படிப்பட்டவன்னு தெரியும், இதுக்கு முன்னாடியே அவன் பல தப்புகளையும் பண்ணியிருக்கான்றதும் தெரியும். இப்படிப்பட்ட இடத்துல நம்ம இந்த மாதிரி வயசு பொண்ணை வச்சுட்டு இருக்கதும் தப்பு தான். இங்கே எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அவளுக்கும் சில ஆசைகள் கனவுகள்னு எல்லாமே இருக்க செய்யும். அப்படிப்பட்ட ஒரு பொண்ணை இந்த வீட்டில் எத்தனை நாளைக்கு தனியாக வச்சிருக்க முடியும்? ஊரில் இருக்கவங்க 4 பேர் 4 விதமாக பேசுறதுக்குள்ள எப்படியாவது தாமரைக்கு ஒரு நல்ல வரனா பார்த்து கல்யாணத்தை முடிச்சிடலான்னு நானும் நினைக்கிறேன். என்னம்மா அங்கிள் சொல்றீங்கன்னு சொல்லி கேட்க, நானும் இதே தாமா யோசிச்சேன். நீ நல்ல விஷயத்த பேசுறதுக்கு எதுக்குமா தயக்கப்படணும், நீ நல்ல விஷயத்தை பத்தி தானே எங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு அங்க அப்பத்தாவும் சொல்லும்போது, ஆமா அப்பத்தா ஒரு நல்ல வரன் இங்க அமைஞ்சதுன்னா அப்படின்னு சொல்லும்போது, அமைஞ்சதுன்னா என்ன அமைஞ்சிடுச்சு. எங்க அப்பா இப்பதான் ஃபோன் பண்ணாரு. ஏற்கனவே இங்க தாமரையோடைய ஜாதகம் இருந்திருக்கும் போல, அவங்க ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு நல்ல வரன் அமைஞ்சிருக்குன்னு சொன்னாரு. நாளைக்கே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை கூட்டிட்டு வரதாவும் சொல்லியிருக்காருன்னு சொல்ல, அண்ணன் என்னென்ன இந்த விஷயத்துல நீ முடிவெடுக்காம வீட்டுக்கு வந்தவளை முடிவெடுக்க விட்டுட்டு இருக்கேன்னு சொல்ல, இங்க பாரு சாவித்திரி, நான் எடுக்கணும்னு நினைச்ச ஒரு முடிவை வந்து இன்னைக்கு வீட்டுக்கு வந்த ஒரு பொண்ணு எடுத்திருக்க நினைச்சு நான் சந்தோஷம் தான் படுறேன். என்ன நம்ம தாமரைக்கு நல்ல வரன் அமைஞ்சா போதாதா அப்படின்னு சொல்ல, இப்போதைக்கு எதுக்கு மாமா அண்ணன் கல்யாணம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ கல்யாணம் பண்ணாம வேற எந்த வயசுல உங்க தாமரைக்கு கல்யாணம் பண்ணலான்னு இருக்கீங்கன்னு காவியா முறைச்ச மாதிரி நிற்க, இவன் நமக்கு மட்டும் ஆப்பு வைக்கலடி, அந்த சாவத்திரிக்கும் தாமரைக்கும் சேர்த்து தாண்டி வைக்கிறான்னு அங்க ஈஸ்வரி மனசுக்குள்ளே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. சரிம்மா, நீ சொன்ன மாதிரி நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள வர சொல்லு, நல்ல இடமா இருந்தா பேசி முடிச்சிடலான்னு சொல்ல, தாமரைக்கு ஒண்ணுமே பண்ண முடியல. இந்த வீட்டில் ஏற்கனவே தாமரை பண்ண விஷயங்கள் எல்லாமே உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஏற்கனவே இங்க சேதுக்கிட்ட தப்பா நடந்துகிட்டதா சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை பண்ணதா கேள்விப்பட்டேன். அப்புறம் போசுத்தான்கிட்ட தப்பா நடந்துகிட்டதா சொல்லி அன்னைக்கு ஊர்க்காரவங்க மத்தியிலேயே தன்னை பத்தியே இவ்வளவு பெரிய விஷயத்த சொல்லியிருக்கா. இப்படியெல்லாம் இருக்கும்போது எத்தனை நாளைக்கு இந்த வீட்டில் வச்சுக்கிட்டாலும் பிரச்சனை தான் மாமா வரும்னு சொல்ல, நீ சொல்றது சரிதாமான்ற மாதிரி ராஜாவும் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தான் நல்ல விஷயமாவே நீ நடக்க போகுது நம்ம வீட்டில். இந்த பொண்ணு வந்த நேரம் அதே போல் நம்ம சேதுவும் தமிழும் ஒன்று சேர்ந்துட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு எங்கள் அப்பத்தான் நினைக்கிறாங்க. அப்போ இன்னொரு முக்கியமான விஷயம்னு அங்கே காவியை சொல்ல வரும்போது, இன்னொன்று என்னம்மா முக்கியமான விஷயம்னு சொல்லும்போது, இல்லை கல்யாணம் ஆயிட்டு இன்னும் எத்தனை நாளைக்கு புருஷன் வீட்டுக்கு போகாமல் இங்கேயே இந்த காலத்தையே ஓட்டலான்னு இருக்க போகிறாங்க, இன்னும் அடுத்தடுத்து குழந்தை குட்டின்னு சந்தோஷமா வாழணும்ல அப்படின்னு சொல்ல, இப்போ யாரம்மா பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. வேற யாரு, இந்த வீட்டில் கல்யாணம் பண்ணிட்டு புருஷன் வீட்டுக்கே போகாமல் இந்த வீட்டிலே இருந்துகிட்டு இருக்க சித்ராவை தான் சொல்லிட்டு இருக்கேன் நீங்கள் காவியா சொல்ல, ஈஸ்வரிக்கு பங்கின்னு தூக்கி போடுது. அம்மா என்னம்மா இதுன்னு சித்ரா இங்கே ஈஸ்வரியை பார்க்க சித்ரா சொல்கிறாங்க, இல்லை நான் எதுக்கு இப்போ அங்கே போகணும், அவர் ஃபாரின்ல தானே இருக்காரு, அவர் வந்ததுக்கு பிறகு வேணும்னா நான் அங்கே போய்க்கிறேன்னு சொல்ல, மாமா நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்க வேண்டாம், என்னதான் ஒரு பொண்ணு இந்த வீட்டில் ரொம்ப நாளைக்கு இருக்க முடியாது, அப்படியே புருஷன் இல்லாமல் இந்த வீட்டில் இருந்தாலும் ஊரில் இருக்கவங்க தப்பாக தானே பேசுவாங்க, இன்னும் அடுத்ததாக குழந்தை குட்டின்னு உருவாகணுமா இல்லையா, அப்படி இருக்கப்போ இவங்களுக்குன்னு ஒரு குழந்தை வந்தால் தானே அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும், உன்னை இவங்க புருஷன் கூட ஃபாரின்க்கு அனுப்பணும் இல்லையா, ஃபாரினில் இருக்கவரை இங்கே ஊருக்கு வர வளைக்கணும், அது மாதிரி எந்த முயற்சியுமே இந்த போஸ் எடுக்கிறதில்ல, போஸுடைய ஒய்ஃபா நான் இந்த விஷயத்த சொல்கிறது சரிதானே அப்படின்னு சொல்ல, என்ன நீ இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து எல்லா விஷயத்துலையும் மூக்க நுழைச்சி உன் விருப்பத்துக்கு முடிவெடுத்துட்டு இருக்கேன்னு சொல்ல, இந்த வீட்டில் இது நாள் வரைக்கும் நம்ம யோசிக்காத விஷயத்தை பற்றி யோசிக்க வைக்கிறாங்க காவியா, அதை பற்றி யோசிக்கிறதுல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி அங்கே சேதுவும் சொல்கிறாங்க. அப்போது ராஜாங்கமும் ஆமாம் காவியா சொல்கிறதான் சரி, இந்த விஷயத்தில் என்ன முடிவெடுக்கணும் என்ன முடிவு எடுக்கக்கூடாதுன்னு நான் எடுத்துக்கிறேன்னு அங்கே ராஜாங்கம் சொல்லிடுறாங்க.
காவியா சொல்கிறது சரிதான். இங்கே நாளைக்கு வரன் பார்க்க வீட்டுக்கு வரதா சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் எங்கள் சித்ரா நாளைக்கு வரன் முடிஞ்ச கையோட அவள் புருஷன் வீட்டுக்கு அவளை அனுப்பி வைக்கிறதும் தப்பா இல்லைன்னு எனக்கு தோணுது. அவள் புருஷன்ட்ட நானே பேசுகிறேன். ஒன்று அவனை கூட்டிகிட்டு போக சொல்கிறேன், இல்லைன்னா ஊருக்கு வர சொல்கிறேன். இப்போ சந்தோஷமாமா அப்படின்னு சொல்ல, ரொம்ப சந்தோஷம் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காவியா ரொம்ப சிரிச்சிட்டு நிற்க, அங்கே வந்த பாட்டியும் அங்கே கன்னத்தில் தடவிட்டு, என் தங்கம் என் செல்லம், இந்த வீட்டில் தமிழ்ச்செல்வி மட்டும்தான் நல்லது நினப்பா நினச்சேன். இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து நீயும் நல்ல மாதிரியாக தான் இருக்க. ஆனால் என்ன அந்த பூசை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கேன்னு அப்போ தான் சொல்லிட்டு போக இங்கே காவியா சந்தோஷமாக நின்றுட்டுருக்காங்க. நாலு பேரும் பக்கத்தில் வராங்க. என்னடி இந்த வீட்டுக்குள்ளே வந்ததும் எங்கள் விஷயத்துல எல்லாம் தலையிட ஆரம்பிச்சிட்டேன்னு அந்த சாவித்திரி சொல்ல, நீங்கள் என் விஷயத்தில் தலையிடும் போது நான் உங்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருக்க முடியுமா என்ன அப்படின்னு நக்கலாக ஒரு சிரிப்பு சிரிப்பு சிரிச்சிட்டு, இதுக்கப்புறம் உங்கள் நாலு பேருடைய குடிமை என் கையில் தான் நினச்சிட்டு இங்கே காவியா உள்ளே போக நாலு பேரும் இங்கே காவியாவை வெறிச்சு பார்த்தபடியே நிற்கிறாங்க.